இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் எப்பவுமே தன்னுடைய படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணுவார். ஸோ அந்த இன்டர்வியூ மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பார். ஸோ ஆக்சுவலாக வந்து அவர் பண்ணுற ப்ரொமோஷனே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதை தான் வந்து கூலி படத்துக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு, அதாவது கூலி படத்துக்கு வந்து லோகேஷ் கனகராஜுக்கு பேசப்பட்ட சேலரி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் 35 கோடி, இப்போ அது 50 கோடி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கூலி படத்துக்கு அவருக்கு 50 கோடி ரூபா சேலரி பே பண்ணியிருக்காங்க. அவருக்கு 50 கோடி ரூபா பே பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா லியோ படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான். ஆனால் கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய்க்கு வசூல் பண்ணதுனால தான் இந்த கூலி படத்துக்கு வந்து லோகேஷ் கனகராஜுக்கு 50 கோடி ரூபா சேலரி பே பண்ணியிருக்காங்க. இந்த கூலி படத்தோட ப்ரொமோஷனில் ஒரு பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். ஸோ இது வந்து வழக்கமாக பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இந்த கூலி படத்துக்காக ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் டேபிளோட மீட்டிங்க்கே வந்து வரணும்னு சொல்லியிருக்காராமா. அதாவது பீஸ்ட் படத்தோட ப்ரொமோஷனில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் நெல்சன் திலீப்குமார் அவர்களும் பார்த்தீங்கன்னா பேசி படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே டெக்னிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூலி படத்துக்கும் ட்ரை பண்ண போகிறாங்க. ஸோ ரஜினி சார் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் அவர் கலந்துக்கிட்டதில்லை. பட் இதில் கலந்துக்கிறான்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக படத்தை வந்து வேறு லெவலில் கொண்டு போகணுங்கிறதுக்காக தான். ஸோ ஏன்னா இந்த படம் வந்து 100 கண்ட்ரிக்கு மேலே வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ஸ்க்ரீன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுவும் ஒரு காரணம் தான். எப்படி வந்து ஓப்பன் டே கலெக்ஷன் வந்து 200 கோர் வந்து அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு 150 கோர் வந்து அசால்ட்டாக அடிச்சிரும். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா இந்த இன்டர்வியூ எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்த மோனிகா சாங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு இருக்குது. அதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா பூஜா ஹெக்டேவும் இல்லை அனிருத்தும் சொல்கிறாங்க. அப்படியே இன்னொரு காரணம் எது கேட்டிங்கன்னா நம்ம ஆக்டர் வந்து சோபின் அவர்கள் தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான டான்ஸ் ஆடி ட்ரெண்ட் ஆகிட்டார். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கேரக்டரில் வந்து நடிக்க வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா ஃபகத் ஃபாசில் அவர்கள் தான். பட் ஆக்சுவலாக வந்து மாரிசன் படத்தோட டேட்ஸ் வந்து அதிகமாக இருந்ததுனால இந்த கூலி படத்துக்கான கால் ஷீட் அவரால் கொடுக்க முடியல. அதனால தான் ஜோபின் வந்து அவர் கூட்டி வந்தான்னு சொல்கிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்து கேரளாவில் ரீச் ஆனதை விட தமிழ்நாட்டில் அதிகமாக ரீச் ஆச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அவர் வந்து ட்ரெண்டிங் இருந்ததுனால அவருக்கு வந்து இந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
முடியாது.